Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் ஆறாம் தேதி ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, தமிழ் மக்களின் அபிலாஷையை நிறைவேற்ற வேண்டும் இலங்கை, பிரதமர் மோடி வலியுறுத்து. இலங்கை அரசாங்கம் தமிழ் மக்களின் அபிலாஷைகளை நிறைவு செய்ய வேண்டும். அத்துடன் அரசியலமைப்பின் முழுமையாக நடைமுறைப்படுத்தவும் மாகாணசபை தேர்தலை நடத்தவும் துரிதமாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று பிரதமர் மோடி நேற்று வலியுறுத்தியுள்ளார். இலங்கை வந்துள்ள பிரதமர் மோடி இலங்கை இந்திய நாடுகளுக்கிடையிலான உயர்மட்ட பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து உரையாற்றினார். இதன் பின்னர் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் இலங்கை மித்ர விபூஷணம் விருது எனக்கு வழங்கப்பட்டது மிகவும் பெருமைக்குரிய விடயமாகும். இந்த விருது என்னை கௌரவிப்பது மட்டுமல்லாமல் நூற்றி நாற்பது கோடி இந்தியர்களையும் கௌரவிக்கின்றது. இது இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான வரலாற்று உறவுகள் மற்றும் ஆழமான நட்புக்கு ஒரு மரியாதை. இந்த கௌரவத்துக்காக ஜனாதிபதிக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் இலங்கை மக்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். பிரதமராக இது இலங்கைக்கு எனது நான்காவது வருகை. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் எனது கடைசி வருகை மிகவும் உணர்ச்சிகரமான நேரத்தில் அமைந்தது. இலங்கை எழுச்சி பெறும், மேலும் வலுவாக மீண்டெழும் என்று அப்போது நான் நம்பினேன். இலங்கை தொடர்பான எனது நம்பிக்கை மிகவும் உறுதியாக இருந்தது. அந்த நம்பிக்கையை இலங்கை இன்று நிறைவேற்றியுள்ளது. இலங்கை மக்களின் தைரியத்தையும் பொறுமையையும் நான் பாராட்டுகின்றேன். இன்று இலங்கை மீண்டும் முன்னேற்ற பாதையில் செல்வதைக் கண்டு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இந்திய மீனவர்களை உடன் விடுவியுங்கள், பிரதமர் மோடி கோரிக்கை. நல்லிணக்க அடிப்படையில் இலங்கை சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள இந்திய மீனவர்களை அவர்களின் படகுகளுடன் விடுவித்து அனுப்ப வேண்டும் என்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடி கோரிக்கையை முன்வைத்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமாரவுடன் நேற்று இடம்பெற்ற சந்திப்பின் பின்னர் கருத்தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மீனவர்களின் விடயத்தில் மனிதாபிமான அணுகுமுறையுடன் நாங்கள் முன்னேற வேண்டும் என்பதை நான் வலியுறுத்த விரும்புகின்றேன். ஆதலால் இலங்கையில் சிறை வைக்கப்பட்டுள்ள இந்திய மீனவர்களை விடுவித்து அவர்களின் படகுகளை திருப்பி அனுப்ப வேண்டும் என்றும் கோருகின்றேன் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மாகாண சபை தேர்தல் நிச்சயம், மோடியிடம் அனுர உறுதி. மாகாண சபை தேர்தல் நிச்சயம் இடம்பெறும் என்று அரசு தன்னிடம் உறுதியளித்ததாக பிரதமர் மோடி கூறியுள்ளார். மோடிக்கும் தமிழ் பிரதிநிதிகளுக்கும் இடையிலான சந்திப்பில் இடம்பெற்ற விடயங்கள் தொடர்பில் புலட் அமைப்பின் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் ஊடகங்களிடம் கருத்து வெளியிட்டுள்ளார். இதன்போதே மாகாண சபை தேர்தல் நிச்சயம் இடம்பெறும் என்று அனுர அரசாங்கம் வாக்குறுதி வழங்கியுள்ளதாக பிரதமர் மோடி தமிழ் தலைவர்களிடம் தெரிவித்துள்ளார் என சித்தார்த்தன் கூறியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மோடியின் வரவேற்பில் மொழி புறக்கணிப்பு. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை வரவேற்கும் வகையில் கொழும்பில் அரசு தரப்பில் வைக்கப்பட்டுள்ள பதாகைகளில் தமிழ் மொழி புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. பிரதமர் மோடியை வரவேற்கும் வகையில் காலி முகத்திடலில் உட்பட பல பகுதிகளில் அரசு தரப்பில் பதாகைகள் வைக்கப்பட்டுள்ளன. இந்த பதாகைகளில் சிங்களம் மற்றும் ஆங்கில மொழிகள் மாத்திரமே இடம்பெற்றுள்ளன. இதையடுத்தே அரசாங்கத்தின் மொழிக் கொள்கைக்கு எதிராக கடும் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இந்தியாவுக்கு ஆபத்து நேர இலங்கை அனுமதிக்காது, ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு. இந்தியாவின் பாதுகாப்புக்கும் இறைமைக்கும் தீங்கு விளைவிக்கும் வகையில் இலங்கையை பயன்படுத்த எவரையும் அனுமதிக்கப் போவதில்லை என்று ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுர மேலும் தெரிவித்துள்ளதாவது, வளர்ச்சி, புதுமை மற்றும் செயற்திறனை மேம்படுத்த டிஜிட்டல் பொருளாதாரத்தை வளர்ப்பதன் முக்கியத்துவத்தை இலங்கை அங்கீகரிக்கின்றது. இந்த கொள்கையின் தொடக்கமாக பிரதமர் மோடியும் நானும் பல்வேறு மட்டத்தில் டிஜிட்டல் மயமாக்கலில் சாத்தியமான கூட்டாண்மை குறித்து விவாதித்தோம். இலங்கையின் தனித்துவமான டிஜிட்டல் அடையாள திட்டத்துக்காக இந்திய அரசு வழங்கியுள்ள நிதியுதவிக்காக நான் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இலங்கை அரசு அவருக்கு இலங்கையின் மிக உயரிய விருதான இலங்கை மித்ர விபூஷணா விருதை வழங்க முடிவு செய்துள்ளது என்பதை அறிவிப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த விருதுக்கு அவர் மிகவும் தகுதியானவர். இதனை நாங்கள் பூரணமாக நம்புகின்றோம். இந்தியா மற்றும் இலங்கைக்கிடையிலான உறவு மிகவும் நெருக்கமானது. நீண்ட காலத்துக்கு முன்பிருந்தே அண்டை நாடுகளான நாம் ஆழமான வரலாறு, கலாசாரம் மற்றும் மத ரீதியிலான உறவுகளை கொண்டுள்ளோம். இந்த உறவு இரு நாடுகளுக்கும் இடையே பகிரப்பட்ட மதிப்பீடுகள், பரஸ்பர மரியாதை மற்றும் விருப்பங்களால் கட்டமைக்கப்பட்டுள்ளது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இந்தியா இலங்கையிடையே மூன்று அபிவிருத்தி திட்டங்கள். ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்கவுக்கும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் இணைந்து மூன்று அபிவிருத்தி திட்டங்களை நேற்று ஆரம்பித்து வைத்தனர். தேசிய மின் கட்டமைப்பில் ஐம்பது மெகாவாட்ஸ் மின்சாரத்தை இணைக்கும் சம்பூர் சூரிய மின் நிலையத்தின் பணிகள், வெப்பநிலை மற்றும் ஈரப்பதனை கட்டுப்படுத்தக்கூடிய தம்புள்ளையின் விவசாய களஞ்சியக்கட்டு தொகுதி மற்றும் இந்திய அரசாங்கத்தால் நன்கொடையாக வழங்கப்பட்ட ஐயாயிரம் மதத்தலங்களின் கூரைகளில் சூரிய மின்கலங்களை நிறுவும் திட்டம் ஆகியவையே இணையவழி தொழில்நுட்பம் மூலம் ஜனாதிபதி அனுர மற்றும் இந்திய பிரதமர் மோடி ஆகியோரால் திறந்து வைக்கப்பட்டன. இவற்றில் சம்பூர் சூரிய மின் நிலைய திட்டம் இரண்டு கட்டங்களாக திட்டமிடப்பட்டுள்ளதுடன் இரண்டாம் கட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில் ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த திட்டத்திற்காக அஞ்சூறு ஏக்கர் பரப்பளவு நிலம் ஒதுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இந்தியாவுடனான ஒப்பந்தம் எந்த பாதிப்பும் ஏற்படாது, பாதுகாப்பு செயலாளர் தெரிவிப்பு. இலங்கை இந்தியாவுக்கு இடையிலான புதிய பாதுகாப்பு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தினால் இலங்கைக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது என்று பாதுகாப்பு செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துயகொந்த தெரிவித்துள்ளார். இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான புதிய பாதுகாப்பு புரிந்துணர்வு ஒப்பந்தம் குறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான பாதுகாப்பு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் மூலம் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான பாதுகாப்பு வலுப்படுத்தப்படும். இந்த ஒப்பந்தத்தின் மூலம் இரண்டு நாடுகளுக்கும் இடையில் பாதுகாப்பு சார்ந்த தொழில்நுட்ப ஒத்துழைப்பு வலுப்படுத்தப்படும். அத்துடன் அறிவியல் மற்றும் தகவல் பரிமாற்றம் என்பன மேலும் பரவலாக்கப்படும். இதனைத் தவிர வருடத்துக்கு இலங்கையை பாதுகாப்பு படைகளின் எழுநூற்றி ஐம்பது பேருக்கு சிறப்பு பயிற்சிகளை இந்தியா வழங்க உள்ளது. இந்தியாவுடன் மேற்கொள்ளப்படும் பாதுகாப்பு ஒப்பந்தத்தால் இரு நாடுகளின் தேசிய கொள்கைகளுக்கோ அல்லது சட்ட கட்டமைப்பிற்கோ எந்தவிதமான அழுத்தங்களும் ஏற்படாது. இலங்கை இந்திய புதிய பாதுகாப்பு ஒப்பந்தத்தின் கீழ் முன்னெடுக்கப்படுகின்ற நடவடிக்கைகளின் போது இருதரப்பு தேசிய மற்றும் இராணுவ சட்டங்கள், ஐக்கிய நாடுகள் சபையின் பிரகடனம் என்பவற்றை பாதுகாப்பதில் இரு நாடுகளும் உறுதியுடன் உள்ளன. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஐந்து ஆண்டுகளுக்கு நடைமுறையில் இருக்கும் என முன்மொழியப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட தரப்பினர் மூன்று மாத முன் அறிவிப்பு மூலம் ஒப்பந்தத்தை முடித்துக்கொள்ளும் உரிமையும் உள்ளது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, தமிழ் சமூகத்துக்கு இந்தியா தொடர்ந்தும் அசைக்க முடியாத அர்ப்பணிப்பை வழங்கும், தனது எக்ஸ் தளத்தில் மோடி தெரிவிப்பு. தமிழ் சமூகத்துக்கு இந்தியா தொடர்ந்தும் அசைக்க முடியாத அர்ப்பணிப்பை வழங்கும் என தமிழ் தலைவர்களுடனான சந்திப்பு குறித்து தனது எக்ஸ் தளத்தில் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை நேற்று இலங்கை தமிழ் அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் கொழும்பில் சந்தித்தனர். நேற்று பிற்பகல் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இதுகுறித்து மோடி தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். அதில் இலங்கையில் உள்ள தமிழ் சமூகத்தினரது தலைவர்களை சந்திக்கின்றமை எப்பொழுதும் மகிழ்ச்சிக்குரிய ஒரு விடயமாகும். மேலும் பெருமதிப்புக்குரிய தமிழ் தலைவர்களான ரா சம்பந்தன் மற்றும் மாவை சேனாதிராஜா ஆகியோரது மறைவிற்கு இச்சந்தர்ப்பத்தில் அனுதாபம் தெரிவிப்பதாக குறிப்பிட்டுள்ள இந்திய பிரதமர் அவர்கள் இருவருமே தனிப்பட்ட ரீதியில் எனக்கு தெரிந்தவர்கள் எனவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஐக்கிய இலங்கைக்குள் தமிழ் சமூகத்திற்கு சமத்துவம், கௌரவம் மற்றும் நீதி ஆகியவற்றை கொண்ட வாழ்க்கைக்கான எமது அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு இச்சந்திப்பின் போது மீண்டும் வலியுறுத்தப்பட்டது. எனது விஜயத்தின் போது ஆரம்பித்து வைக்கப்பட்ட பல திட்டங்களும் முன்னெடுப்புகளும் அவர்களது சமூக, பொருளாதார மற்றும் கலாசார முன்னேற்றத்திற்கான பங்களிப்பை வழங்கும் என மோடி தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, திருக்கோணேஸ்வரர் ஆலய புனரமைப்புக்கு உதவுவோம், செய்தியாளர் மாநாட்டில் மோடி தெரிவிப்பு. திருகோணமலையில் உள்ள திருக்கோணேஸ்வரர் ஆலயத்தை புனரமைக்க இந்தியா உதவும் என இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள பிரதமர் மோடி ஜனாதிபதியுடனான சந்திப்பு நடத்திய பின் நேற்று கூட்டு செய்தியாளர் மாநாட்டை நடத்தினார்.
அங்கு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், திருகோணமலையில் உள்ள திருக்கோணேஸ்வரர் கோயிலின் புனரமைப்புக்கு இந்தியா உதவும். மேலும் அனுராதபுரம் மகாபோதி கோயில் வளாகத்தில் புனித நகரத்தின் கட்டுமானத்திலும் நுவரெலியாவில் சீதா எலிய கோயிலின் கட்டுமானத்திலும் இந்தியா ஆதரவளிக்கும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, திருக்குறளோடு உரையை ஆரம்பித்த பிரதமர் மோடி. திருக்குறளோடு தனது உரையை ஆரம்பித்தார் பாரத பிரதமர் மோடி. ஜனாதிபதி அனுர அரசநாயக்கவின் வேண்டுகோளுக்கு அமைவாக இலங்கைக்கான அரச விஜயமாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நேற்று முன்தினம் கொழும்பை வந்தடைந்தார். இந்த பயணத்தின் போது இந்தியா இலங்கை இருதரப்பு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடுவதற்கான உத்தியோகபூர்வ அரச வைபவம் இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் அங்கு உரையாற்றிய நரேந்திர மோடி திருவள்ளுவரின் குறள் ஒன்றை உதாரணம் காட்டி இலங்கை மக்களுக்கு உரையாற்றினார். செயற்கரிய யாவுள நட்பின் அதுபோல் வினைக்கரிய ஜாவுள காப்பு. அதாவது எதிரிகளிடத்திலிருந்து பாதுகாப்பு பெற நல்ல நண்பனும் நல்ல நட்பையும் தவிர பாதுகாப்பு அரணாக வேறென்ன இருக்க முடியும் என்று அவர் வினவியுள்ளார். குறிப்பாக ஜனாதிபதி அனுர அரசநாயக்க தனது முதல் வெளிநாட்டு பயணத்திற்கு இந்தியாவை தேர்ந்தெடுத்தமையை அவர் இங்கு நினைவு கூர்ந்துள்ளார். மேலும் அவரது முதல் வெளிநாட்டு விருந்தாளியாக இலங்கைக்கு வந்துள்ளேன், இது நமது சிறப்பு உறவின் ஆழத்தை காட்டுகின்றது என்று மோடி குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. நான்காம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, வாக்குச்சீட்டுக்கள் அச்சிடும் பணி இன்றுடன் நிறைவு, அரச அச்சகர் தெரிவிப்பு. உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தபால் மூல வாக்குச்சீட்டுக்களை அச்சிடும் நடவடிக்கைகள் நிறைவடைந்துள்ளதாக அரச அச்சகர் பிரதீப் புஷ்பகுமார் தெரிவித்துள்ளார். இதனிடையே இன்றுடன் தபால் மூல வாக்குச்சீட்டுக்களை அச்சிடும் நடவடிக்கைகளை பூர்த்தி செய்ய எதிர்பார்ப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். இம்முறை தபால் மூல வாக்களிப்பிற்காக ஏழு லட்சம் தபால் வாக்குச்சீட்டுக்கள் அச்சிடப்படுகின்றன. தபால் மூல வாக்குச்சீட்டுகளை நாளை ஏழாம் தேதி விநியோகிக்க உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அமெரிக்க வரி விதிப்பு பாதிப்புகளை தவிர்க்க அரசுக்கு ஒத்துழைப்போம், சாகர அறிவிப்பு. அமெரிக்காவின் புதிய வரி விதிப்பால் இலங்கையின் பொருளாதாரத்துக்கு பாதிப்பு ஏற்படும். இதனை எமது குறுகிய அரசியலுக்காக நாங்கள் பயன்படுத்திக் கொள்ளப் போவதில்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். தோற்றம் பெறும் பாதிப்புகளுக்கு தீர்வு காண்பதற்கு அரசாங்கம் எடுக்கும் சிறந்த தீர்மானங்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவோம் என அவர் தெரிவித்துள்ளார். நேற்று முன்தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, ஐநா தீர்மானத்திற்கு மாறாக அரசாங்கம் செயல்படுகின்றது, ஐநா மனித உரிமைகள் பேரவையின் தீர்மானத்துக்கு மாறாகவே இலங்கை அரசாங்கத்தின் செயல்பாடுகள் அமைந்துள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா, அண்மையிலும் ஒருவர் பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளார். அதேபோன்று ஜெனீவாவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்துக்கு எதிராக அரசாங்கம் கருத்துரைக்கின்றது. இலங்கைக்கு ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகை இல்லாமல் போகும் நிலை காணப்படுகின்றது. இந்நிலையில் ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகைக்காக புதிய விதிகளும் உருவாக்கப்பட்டுள்ளதுடன் அதனை பெறுவதாயின் அதற்காக மீண்டும் விண்ணப்பிக்க வேண்டும். புதிதாக விண்ணப்பங்களை முன்வைத்து அதனை பெற்றுக்கொள்வது இலகுவான விடயமல்ல. அதே நேரம் அமெரிக்காவினை புறக்கணித்து ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகையை மாத்திரம் நோக்கிச் செல்ல முடியாது. இலங்கையின் ஏற்றுமதி சந்தையில் அமெரிக்கா முக்கிய பங்காற்றுவதாகவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினரும் பொருளியல் நிபுணருமான ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தமிழ் தேசிய இனப்பிரச்சினைக்கு சமஷ்டி ஆட்சி ஒன்றே தீர்வு, தமிழ் தேசிய கட்சிகளை டெல்லிக்கு அழைக்க கோரிக்கை, நில அபகரிப்பு பௌத்தமயமாக்கல் நடவடிக்கை தொடர்கிறது, இந்திய இலங்கை மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காணப்பட வேண்டும், வடக்கு கிழக்கில் இந்தியாவின் அபிவிருத்தி திட்டங்களை வரவேற்போம், இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடனான சந்திப்பில் தமிழ் தேசிய கட்சி தலைவர்கள் தெரிவிப்பு. வடக்கு கிழக்கு தமிழ் மக்களின் அரசியல் அபிலாஷைகளை நிவர்த்தி செய்யும் வகையிலான தீர்வு ஒற்றையாட்சிக்குள் இல்லையென இந்திய பிரதமர் நரேந்திர மோடியிடம் வலியுறுத்தியுள்ள தமிழ் தேசிய கட்சிகளின் தலைவர்கள் சமஷ்டி தீர்வே தேவை எனவும் கூறியுள்ளனர். இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நேற்று தமிழ் தேசிய கட்சிகளின் தலைவர்களை சந்தித்து கலந்துரையாடல் நடத்தியிருந்தார். கலந்துரையாடலின் நிறைவில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே தமிழ் தேசிய கட்சிகளின் தலைவர்கள் மேற்கண்டவாறு கூறினார். சந்திப்பு தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் கூறுகையில், இந்தியாவுக்கு மட்டும்தான் இலங்கை தீவில் தேசிய பாதுகாப்பு நோக்கிய பார்வை இருக்கின்றது என்பதை அங்கீகரிக்கின்றோம். வேறு எந்த ஒரு நாட்டுக்கும் தேசிய பாதுகாப்பு என்ற கோணத்தில் அணுகுவதற்கான நியாயங்கள் கிடையாது. இந்தியாவுக்கு இலங்கை தேசிய முக்கியத்துவம் வாய்ந்தது என்ற அடிப்படையில் இந்தியாவுக்கு மற்ற எந்த நாட்டை விடவும் முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் என்பதில் நாம் தெளிவாக இருக்கின்றோம். இந்திய இலங்கை ஒப்பந்தம் இலங்கை அரசை தங்களுடைய இனப்பிரச்சினையை தீர்ப்பதற்கு மிகவும் அருகில் வந்த ஒரு கொள்கை ரீதியான ஆவணம் என்பதை நாங்கள் ஒத்துக்கொள்கின்றோம். ஆனால் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்தும் என்ற பெயரில் பதிமூன்றாம் திருத்தத்தை ஒற்றையாட்சிக்குள் கொண்டு சென்று முடக்கியதால் இந்திய இலங்கை ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் கைச்சாத்திடப்பட்டு பல தசாப்தங்களுக்கு பின்னரும் இந்தியாவே இன்றும் கூட அந்த பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என தொடர்ந்தும் கேட்கும் அவல நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. அதற்கு காரணம் இந்த பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் நாடாளுமன்றத்தில் ஒரு சட்ட வரைவாக கொண்டு வரப்பட்ட போது உச்ச நீதிமன்றம் மிக தெளிவாக அந்த பதிமூன்றாம் திருத்தம் ஒற்றையாட்சிக்குள் இருக்கின்ற விடயத்தை விளங்கப்படுத்த இந்த பதிமூன்றாம் திருத்தம் ஒற்றையாட்சிக்குள் உள்ளதால் மத்திக்கும் மாநிலத்திற்கும் போட்டித்தன்மை உருவாக முடியாது. ஒற்றையாட்சியின் கீழ் மத்திய அரசுக்கு அனைத்து அதிகாரங்களும் உள்ளது. அதனுடைய சாராம்சம் நடைமுறையில் அதிகாரங்கள் பகிர முடியாது என்ற விடயம் முப்பத்தி எட்டு வருடமாக நாங்கள் கண்ட அனுபவம்.
இந்திய இலங்கை ஒப்பந்தத்தில் தமிழர் இனப்பிரச்சினை தீர்வு தொடர்பாக பல விடயங்களை கூறியிருந்தாலும் கூட அதை ஒற்றையாட்சிக்குள் பதிமூன்றாம் திருத்தத்தை முடக்கியதால் தமிழ் மக்களின் இனப்பிரச்சினை தீர்க்கப்படாமல் உள்ளது. அந்த வகையில் மோடி இலங்கைக்கான முதலாவது விஜயத்தில் நாடாளுமன்றில் ஆற்றிய உரை தனக்கு மிகவும் உகந்த ஆட்சி முறையாக ஒத்துழைப்புடனான கூட்டாட்சி என்ற விடயத்தை சுட்டிக்காட்டி அந்த நிலைப்பாட்டுடன் நாம் இணங்குவதை வெளிப்படுத்தினோம். ஒற்றையாட்சிக்குள் எந்த விதத்திலும் தீர்வு காண முடியாத வகையில் ஒரு சமஷ்டி ஆட்சி முறைமை ஊடாக மட்டுமே இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்தி தீர்வுக்குரிய அம்சங்களை அனுபவிக்கலாம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, யாழ்ப்பாணத்தில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம், இந்திய பிரதமரிடம் ஆதரவு கோரினார் சனத் ஜெயசூரிய. யாழ்ப்பாணத்தில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைக்க இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் ஆதரவை கோரியுள்ளதாக இலங்கை கிரிக்கெட் ஜாம்பவான் சனத் ஜெயசூரிய தெரிவித்துள்ளார். இந்திய பிரதமருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு உலகக்கோப்பையை வென்ற இலங்கை கிரிக்கெட் அணியின் உறுப்பினர்களுக்கும் இடையேயான நடைபெற்ற சந்திப்பின் போது ஜெயசூரிய இந்த வேண்டுகோளை விடுத்துள்ளார். சமூக ஊடகங்களில் பதிவிட்டுள்ள ஜெயசூரிய இந்த சந்திப்பை உண்மையிலேயே மறக்க முடியாத மற்றும் ஊக்கமளிக்கும் அனுபவம் என்றும் விவரித்தார். மேலும் சவாலான காலங்களில் இலங்கைக்கு இந்தியா தொடர்ந்து அளித்து வரும் ஆதரவிற்கு நன்றி தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் அமைக்கப்படவுள்ள முன்மொழியப்பட்ட மைதானம் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் கிரிக்கெட்டை மேம்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கும் என்றும் அவர் கூறினார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்துங்கள், இந்திய பிரதமரின் கருத்தை வரவேற்றது தமிழரசு கட்சி. மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ள கருத்தை தமிழரசு கட்சி வரவேற்றுள்ளது. இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள இந்திய பிரதமர் நேற்று அரசாங்கத்துடன் இடம்பெற்ற சந்திப்பின் பின்னர் உரையாற்றிய இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, இலங்கை அரசாங்கம் தமிழ் மக்களின் அபிலாஷைகளை பூர்த்தி செய்யும் என்றும் இலங்கையின் அரசியலமைப்பை முழுமையாக செயல்படுத்துவதற்கும் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கும் அதன் உறுதிப்பாட்டை நிறைவேற்றும் என்றும் நாங்கள் நம்புகின்றோம் என தெரிவித்தார். பிரதமர் நரேந்திர மோடியின் கருத்தை வரவேற்றுள்ள தமிழரசுக் கட்சியின் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன், மாகாண சபை தேர்தலை இழுத்தடிப்பது போல உள்ளது. மாகாண சபை தேர்தல் உடனடியாக நடத்தப்பட வேண்டும். தமிழ் மக்களுடைய பிரச்சினைக்கான தீர்வு காணப்படும் வரை மாகாண சபை முறைமை நடைமுறையில் இருக்க வேண்டும் என கூறினார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இலங்கைக்கு எடுத்து வரப்படவுள்ள புத்தரின் நினைவு சின்னங்கள். இந்தியா குஜராத் மாநிலத்தில் இடம்பெற்ற அகழ்வாராய்ச்சியில் மீட்கப்பட்ட புத்தரின் நினைவு சின்னங்களை இலங்கைக்கு கொண்டு வர திட்டமிடப்பட்டுள்ளது. இது குறித்து இந்திய வெளிவிவகார அமைச்சின் செயலாளர் விக்ரம் மிஸ்ரி ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், குஜராத் அகழ்வாராய்ச்சியில் மீட்கப்பட்ட நினைவு சின்னங்கள் இவ்வருடம் வெசாக் பண்டிகை காலத்தில் இலங்கைக்கு எடுத்து வரப்படும் என தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
இவை தினக்குரல் பத்திரிகையில் வந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.